போச்சு, கப்பல் சாஞ்சு போச்சு.
போயா ராஜா, போயா சீமானே,
எத்தனை ஆண்டு காலமாக இந்த நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரிந்து வந்தார்.
போயா ராஜா, போயப்பா. ஐயோ
டேய், மாலை எனக்கு போட்ட, மாலை எனக்கு போட்ட, போடுறாங்க மாலையை போட்டு போட சொல்றாங்க. டேய்
அப்பா அப்பா ராஜா, எப்பா, டேய் டேய் தூங்குறியாடா? ஐயோ எப்பா, நம்ம பதினாறு பேரும் ஒன்னா தானடா வேன்ல வந்தோம்.
டேய், எத்தனை பேரு?
பன்னெண்டு பேர்.
அவனை பன்னெண்டு என்ன புருஷா தெரு கூட்டாடு.
உனக்கு மட்டும் எப்படிடா ஏமா வந்திருப்பான்? எப்பா எப்பா உனக்கு தாலி கோளாறுப்பா. ஐயோ பஸ்ஸில் சீட்டு இருந்தா கூட உக்கார மாட்டாம்மா, நின்னுக்கிட்டு தானே வருவான். தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உதவாங்கவான்னு அதை பார்த்து நாங்க சிரிச்சுங்க கிடப்போமே. அந்த காலம் எப்படா வரும்? ஆ
ஏய் ஏய் என்னடா டேய், மூக்க சித்தி கீழே தாண்டா போடுவாங்க. ஐஸ்கிரீம் அது இல்ல பாயாசமா?
ஓ அம்மா, என்ன அம்மா, ஓ அம்மா, இது நம்ம மூக்கும் நம்ம சளி, இது நம்ம மூக்கு நம்ம சளி, இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும், இல்லைன்னா காக்கா தூக்கி போ. எப்பா ஐயோ, மதியானம் போன் பண்ணின்னா ஒரு நாடகம் கேட்டியப்பா, நீ சாவறதுக்கு தான் கேட்டியோ? என்ன சண்டை சாவல? எப்பா எடுப்பா இருப்பா, பொதிக்கணும்பா. ஏன்ப்பா எரிக்க சொல்றது? இருப்பா பொதிக்கணும்.
மண்ணெண்ணெய் ஊத்தி எரிக்கணுமாண்டா?
ஏ ராஜா, டேய் அகவல நாடகம்னு சொன்னப்பா, மத்தியானத்துல இருந்து சாப்பிடல. உண்மையா இது? உண்மையாவா? வேன் வந்து நின்னுதோ இல்லையோ, ஸ்டேஜ் கூட போடல. எங்க கொட்டாக்குதுன்னு தேடிங்கிறோம். இவன் இறங்கணும் ஒன்னு என்ன கேக்குறான், சோறு எங்க போடுறாங்கன்னு கேக்குறான். அம்மா ஊரு சோறுனா போதும், ஒரு நாள் கூட வீட்டு தங்க மாட்டான். ஐயா வீட்டுலதான் சாப்பாடு. நாங்க எல்லாருக்கும் தலைவாழ இலை, இவனுக்கு மட்டும் சின்ன இலையா போட்டுக்கிறாங்க. சின்ன இலையாக்குதுன்னா திரும்பி பார்க்க காட்டியும் இலைய கையை விட்டு கீசுக்கிறான். இலைக்கு சண்டை வச்சான். இன்னைக்கு அவனுக்கு இலை போற நேரம் வந்துடுச்சு. அதனால தலைவாழை இலை போட்டாங்களப்பா. அண்ணன் குட்டிய சாப்பாடு வாரி வாரி வச்சாங்களே, உன் அங்கத்துக்கு பத்தலையாப்பா. பேசனோடு சோத்த வாரி கவுத்துக்கணும். இலையில கவுத்துக்கணும், சுத்தி முத்தி தேடுறான். சாம்பார் பக்கெட்டிய பார்த்து வழியில மூஞ்சி தொங்கல விட்டு மூச்சு. பையன் கோழிக்கறி இல்லையான்னு கேட்கறான் பாருங்க. ஊர் ஊரா கோழிக்கறி சாப்பிட்றான். அவனுக்கு சூத்த கால புளியோ. அந்த மம்டியில மம்டியில வாரி வைக்கிற மாதிரி மூணு கரண்டி வாரி வச்சாங்க இலையில. வாரி நல்லா கார அப்படி கோதுற மாதிரி கோதுனானே. ஐயோ சாவறதுக்கு தான் கோதனானோ. யார் ராஜாவே என்ன பெனக்கு எப்பா நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டியாப்பா?
எதா டேய், நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் கேட்டேன்.
கேட்டியாப்பா? ரசம்
அப்ப மூணாவது சாப்பாடு வரலாம், என்ன சாப்பிடறான்?
அந்த கோய்கறியை ஊற்றி மிதிச்சுருக்கிறான். இந்த இப்படி எறும்பு தோண்டியில மாட்டிக்கிறது கத்துறான்.
எப்படியா?
இது உள்ள இறக்கிறதுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டான். ரசம் எடுத்தாந்து ஊத்துனாங்க. ஒரு வா வாரி வச்சான்.
ம்
ரசத்துல உப்பு இல்லை பழுக்கு. உப்பு எடுத்தாருன்னா அந்த அண்ணன் கொடுக்கணும்னு வீட்டு உள்ள ஓடும். இதாங்க ஆச்சு, கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு உட்காந்துருந்தா என்ன, அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டுவோம். அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவா. சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோலமாவை வாரி சோத்துல போட்டு. என் கோலமாவு சீமானி. எப்பா இந்த பாவினா நான் வந்து புது சூழ ஆ இ உ ஏ ஐ ஓ அவுனக்கு இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேணு போட்டேன். அத துவரம் பருப்புமே இந்த பொட்டை தொட்டு தொட்டு நக்கி பார்த்தா, நீ நக்கி பார்த்தா கேக்குற மையா என்ன பைத்தியக்காரனா நானா கேட்டுக்கிறேங்க. செத்துட்டியா? டேய் செத்துட்டியா? செத்துட்டியா? நான் போய் வர போய் வரட்டா எப்பா, நான் போய் வர போய் வரட்டா. என் புத்தி உள்ள தாய்மார்.
டேய் டேய் சொல்லாத, சீக்கிரம் போடா. இளவரசு, மன்னர் எப்படி மாண்டார் என்று ஒண்ணுமே புரியவில்லையே, மர்மமாக இருக்கிறது.
அமைச்சரே, என் தந்தை நலமோடு இருந்தார், என் நாட்டை ஏற்றுக்கொள்ளடா மகனே என்று உரைத்தார். ஆனால் திடீரென்று இறந்து விட்டார் அமைச்சரே.
இறந்து விட்டாரு.
நானோ சின்ன சிறியவன், ஏதும் மரியாதைவன். என் தந்தையை ராஜ மரியாதையோடு அடக்கம் செய்து விடுங்கள் ஐயா.
நான் செய்து முடிக்கிறேன். ஏய் வாங்க.
சொல்லுங்கள் மாமா.
ஏய், நான் மாமன் உனக்கு. யார் இவர்?
மாமன்னார் உண்மை.
பல ஆண்டுகளாக இந்த நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரிந்து வந்தார்.
ஆமா,
ஆகவே இவரை ராணுவ மரியாதையோடு அடக்கம் செய்யணும். அவரை
ராணுவமா செத்தது ஏபிஜே அப்துல் கலாம் குடியரசுத் தலைவர். ராணுவத்தை வர வச்சு குண்டு இறக்கி சாவடிக்கும்.
அடக்கம் செய்ய தூக்கும்பா.
பாருங்க, அந்த ஆவி எப்படி எழுந்து போகுது பாருங்க. ஏன் அவ்வளவு வேகமா போகுது? பவுடர் காய்ச்சிட்டு தூங்கலான்னு போகுது. இரு ஒன்றே போவ.